வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லைங்க, உயிர் போற பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லைங்க, பிச்சை எடுக்கிற சூழல் வந்தாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இந்த சொந்தக்காரங்கிட்ட மட்டும் போய் உதவின்னு சொல்லி நின்றாதீங்க. இல்லை அவனே உங்களுக்கு வாலண்டியரியா உதவி பண்ண வந்தா கூட அதை ஏத்துக்காதீங்க. ஏன்னா சொந்தக்காரன்றவங்க எப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் கடைசி வரைக்கும் அவன் நம்ம கூட வருவான். இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் அவன் செஞ்சதை கரெக்டாக சொல்லி காட்டுவான். அப்போ எப்படி அவன் சொல்லுவான்னா, ஏதோ அவன் தான் நமக்கு வாழ்க்கை பிச்சையே போட்டான் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். அதாவது பார்த்தீங்கன்னா, அவன் பண்ண உதவிக்கு அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே வட்டி முதலோட அவன் பிரதிபலனை அடைஞ்சிருப்பான். அதை பற்றிலாம் அவன் பேச மாட்டான். ஆனால் இந்த உதவி பண்ணதை மட்டும் ஏதோ வாழ்க்கை பிச்சையே நான் போட்டேன் இவனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி காட்டிகிட்டே இருப்பான். அதாவதுங்க, இந்த கேவலத்துக்கு நான் முடி ப சொன்னேன் பார்த்தீங்களா, பிச்சை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. அதை நாம் பண்ணியிருந்தோம்னா நம்மால் ஒரு நாலு பேர்த்துக்கு தர்ம சிந்தனை வந்துச்சு அப்படின்ற திருப்தி நமக்கு கிடைச்சிருக்கும். அதனால தாங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், எப்படிப்பட்ட ஒரு சூழல், எப்படிப்பட்ட ஒரு கஷ்டம், எப்படிப்பட்ட ஒரு சோகம், எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை, எப்படிப்பட்ட ஒரு ஒரு உயிர் போகிற பிரச்சனை, பிச்சை எடுக்கிற சூழல் வந்தாலும் சரிங்க, தயவு செஞ்சு இந்த சொந்தக்காரங்கிட்ட மட்டும் உதவின்னு போய் நின்றாதீங்க. அவனே வாலண்டியர் பண்ண வருவான், தயவு செஞ்சு அதை ஏற்றுக்காதீங்க.